கப்பு முக்கியம் பிகிலு, சின்னத்திலும் சினிமாத்தனமா? விஜய் டிக் செய்த சின்னம் இதுதானா? வெளியான தகவல். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் தேர்தல் ஆணையத்திடம் முக்கிய கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். கட்சிக்கு பொது சின்னம் வேண்டுமென நேற்று தேர்தல் ஆணையத்தில் அக்கட்சியின் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar மனு அளித்திருந்தார். விசில், பேட், ஆட்டோ உள்ளிட்ட சின்னங்கள் கேட்கப்பட்டிருந்த நிலையில் கூடுதலாக சில சின்னங்கள் வரைந்து கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வெற்றி கோப்பையை விஜய் கேட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. 2026 தேர்தலில் 4 முனை போட்டி இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. ஆளுங்கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் என களம் அமைந்திருக்கிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் ஆதரவோடு அசுர பலத்துடன் திமுக கூட்டணி இருக்கிறது. அதிமுகவோ பாஜகவை தவிர்த்து வேறு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராததால் அதிருப்தியில் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் தொடங்கி காங்கிரஸ் வரை எவ்வளவோ பேசி பார்த்தும் எந்த கட்சியும் அதிமுகவுடன் கூட்டணி சேர முன்வரவில்லை. அதே நேரத்தில் பாமக, தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு இறுதி நேரத்தில் வரலாம் எனவும் சொல்லப்படுகிறது. கடந்த பல தேர்தல்களை தனித்தே சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் 2026 தேர்தலையும் தனித்து சந்திக்கப் போவதாக கூறியதோடு பல தொகுதிகளுக்கு வேட்பாளரையும் அறிவித்துவிட்டார். இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட விஜய் தனி கூட்டணி அமைத்து தான் போட்டி என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதற்கு முன்னேற்பாடாக மகாபலிபுரத்தில் நடந்த பொதுக்குழுவில் விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் தேர்தலில் போட்டியிட சின்னம் அவசியம் என்பதை உணர்ந்த விஜய் அது தொடர்பான முன் ஏற்பாடு பணிகளில் கடந்த சில தினங்களாக ஈடுபட்டிருந்தார்.
2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு விஜயுடன் கூட்டணி குறித்து பேச வேண்டும் என இபிஎஸ்ஐ அமித்ஷா கேட்டுக் கொண்டுள்ளார்.
அந்த வகையில் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பொதுச் சின்னத்தை ஒதுக்க கோரிக்கை மனு விடுத்திருந்தார்.
இது தமிழக அரசியலில் ஒரு முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கட்சி வட்டாரங்கள் மூலம் கிடைத்த தகவலின்படி அமித்ஷா தனிப்பட்ட முறையில் இபிஎஸ்க்கு தொலைபேசி வாயிலாக கோரிக்கை விடுத்துள்ளார்.
குறிப்பாக விசில், ஆட்டோ, கிரிக்கெட் பேட் உள்ளிட்ட சின்னங்களை கேட்டதாக சொல்லப்படுகிறது.
விஜயை என்டிஏ கூட்டணியில் சேர்ப்பது மிக முக்கியமான பணி என்று அமித்ஷா அப்போது வலியுறுத்தியுள்ளார்.
10 சின்னங்கள் வரை தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் கேட்கப்பட்ட நிலையில் சில சின்னங்களை வரைந்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
ஏதாவது செய்யுங்கள், எந்த ஆஃபர் வேண்டுமானாலும் கொடுங்கள், விஜயை சம்மதிக்க வைத்து தமிழக பாஜக, அதிமுக மற்றும் டிவிகே ஆகிய மூன்று கட்சிகளும் வரும் தேர்தலில் இணைந்து செயல்படுவதை உறுதி செய்யுமாறு இபிஎஸ்க்கு அமித்ஷா அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது.
ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமே வரைந்து கொடுக்கப்பட்ட சின்னம் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் தமிழர் கட்சி கூட விவசாய சின்னத்தை வரைந்து கொடுத்துதான் பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கூடுதலாக சில சின்னங்களை விஜய் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் தமிழகத்தில் உள்ள உள்ளூர் பிரச்சினைகளில் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து இரு தலைவர்களுக்கும் இடையே பரஸ்பர நம்பிக்கையை வளர்க்குமாறும் அமித்ஷா இபிஎஸ்ஐ கேட்டுக் கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அந்த வகையில் வெற்றி கோப்பை சின்னத்தை விஜய் தேர்தல் ஆணையத்திடம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. 100க்கும் மேற்பட்ட பொது சின்னங்கள் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கும் நிலையில் வெற்றி கோப்பை சின்னத்தை விஜய் தரப்பினர் வரைந்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இன்னொரு பக்கம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
தனி வெற்றி கோப்பை, வீரர் ஒருவர் வெற்றி கோப்பையை வைத்திருப்பது போல என 3 ஓவியங்களை வரைந்து கொடுத்து அதனை சின்னமாக அங்கீகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது.
தவெக அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதன் அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோர முடியாது என தேர்தல் ஆணையம் வாதம் முன்வைத்துள்ளது.
பிகில் படத்திலும் கில்லி படத்தில் விஜய் வெற்றி கோப்பையை கையில் ஏந்துவது போல ஸ்டில்கள் சமூக வலைதளங்களில் பிரபலமானது.
தவெக அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசு டிஜிபி பதில் தர ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மேலும் விஜய் வெற்றி கழகம், வெற்றி கோப்பை என We sentiment காரணமாக வெற்றி கோப்பை சின்னத்தை விஜய் தேர்ந்தெடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
மேலும் ரோடு ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்க கோரிய அனைத்து வழக்குகளையும் ஒரே அமர்வு விசாரிக்கும் என்றும் தலைமை நீதிபதி அமர்வு தெரிவித்துள்ளது.
விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தேர்தல் ஆணையத்திடமிருந்து வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதில் மனதில் வைத்து.
விஜயிடம் பேசிய டெல்லி வட்டாரங்கள், நீங்கள் ஒரே நேரத்தில் இரண்டு ஆளும் கட்சிகளை எதிர்க்க முடியாது. இங்கே பாஜக, அங்கே திமுகவை ஒரே நேரத்தில் எதிர்க்க நீங்கள் ஜெயலலிதா கிடையாது. உஷாராக இருங்கள். இப்பொழுது வழக்கில் வசமாக மாட்டிவிட்டீர்கள். கவனமாக இருங்கள். கோர்ட் உங்கள் மீது கோபத்தை காட்டிவிட்டது. டெல்லி சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் தாக்கு பிடிக்க முடியாது. கவனமாக இருக்கவும். உங்களுக்கு தேர்தல் நேரத்திலும் எங்கள் லாபி தேவை. நீங்கள் அங்கீகாரம் பெற்ற கட்சி கிடையாது. அப்படி இருக்க எப்படி ஆட்சிக்கு வர நினைப்பீர்கள்? முதலில் உங்களுக்கு ஒரே சின்னம் கிடைக்குமா? தமிழ்நாடு முழுக்க தொகுதிக்கு தொகுதி வேறு சின்னம் கொடுத்தால் என்ன செய்வீர்கள்? அதை வாங்கவும் கோர்ட்டுக்கு செல்ல நேரிடும். இதற்குத்தான் டெல்லி லாபி தேவைப்படும். சின்னம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அரசியலில் சின்னாபின்னமாகி விடுவீர்கள். மறக்க வேண்டாம் என்று விஜயிடம் டெல்லி கூறியுள்ளதாம். இதை அடிப்படையாக வைத்தே விஜய் பாஜக இடையே கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். விஜய் அரசியல் ரீதியாக கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளார். விஜய்க்கு எதிராக கரூர் வழக்கு உள்ளது. இந்த வழக்கு விஜய்க்குத்தான் சிக்கல். விஜய் கூட்டத்திற்கு தாமதமாக வந்தார். மிக லேட்டாக கூட்டத்திற்கு வந்தது. அதோடு கூட்டம் அதிகரிக்க வேண்டும் என்று சில இடங்களில் காத்திருந்தார். அதன்பின் போலீசார் சொன்ன அறிவுரைகளை கேட்கவில்லை. இப்போது வழக்கு சிபிஐ வசம் இருப்பதால் சின்னம் விவகாரத்தோடு சேர்த்து சிபிஐ வழக்கும் விஜய்க்கு நெருக்கடியாக மாறியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.